ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்ருக்கிறது நாமக்கல்ல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் தாங்க. இது பல வருஷ வேண்டுதல், கிட்டத்தட்ட 14 வருஷ வேண்டுதலுங்க. அப்பா வேண்டியிருந்தது. இப்போ நேற்று தான் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான நேரம் வந்து நேற்று வந்து கோயிலில் வந்து அபிஷேகத்துக்காக போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து வடமாலை சாத்திட்டு அதுக்கப்புறம் அபிஷேகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் வந்து நல்லெண்ணெய் வந்து காப்பு போட்டு அப்புறம் முதல்ல நல்லெண்ணெயில் வந்து அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சீயக்காய், அதுக்கப்புறம் லைனாக அடுத்தடுத்த பொருட்கள் வச்சு அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தாங்க. நடுவில் நடுவில் ஐயர் வந்து அதை பற்றின விளக்கத்தை கொடுத்துட்டே வரும்போது நமக்கு அந்த அபிஷேகத்தையும் பார்த்துட்டு இந்த கதைகளையும் கேட்டுட்டு வரும்போது நமக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்லாவும் இருந்ததுங்க. சூப்பரான வைபாக இருந்தது. ஆஞ்சநேயருக்கு வந்து இங்கே வந்து கோபுரம் வந்து கிடையாதுங்க, ஓப்பனாக தான் இருக்குது. ஏன்னா எதிர்த்தாப்புல கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா நரசிம்மர் கோயில் இருக்குது. அங்கே வந்து பெருமாளுக்கு வந்து கோபுரம் வந்து கிடையாதுங்க. மலையை குடஞ்சி உள்ளே தான் வந்து சுவாமி வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால மலையே கோபுரமாக இருக்கிறதுனால அங்கே தனியாக கோபுரம் கிடையாது. அது அந்த காரணத்தினால இங்கே ஆஞ்சநேயர் கோயிலையும் வந்து கோபுரம் வந்து கிடையாதுங்க. திருப்தியான தரிசனமாக இருந்தது. ரொம்ப நாள்த்த வேண்டுதல் வந்து நிறைவேறின சந்தோஷம் வந்து நமக்கு கிடச்சிது. அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே நம்மளுடைய கட்டளை தாங்க. அதனால் அபிஷேகம்லாம் முடிஞ்சு வேறு யாரோ வந்து அந்த தங்க காப்பு போட்டு பூஜைக்கு வந்து அதுக்கு தனியாக அமௌண்ட் பே பண்ணியிருந்தனால அதையும் நமக்கு பார்க்குற பாக்கியம் வந்து கிடச்சிது. நேற்று பௌர்ணமி, புதன்கிழமை எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு திருப்தியான நாளாக வந்து நேற்று வந்து அமைஞ்சுதுங்க. இங்கே அபிஷேகம் முடித்து அலங்காரம் ஆகிட்டுருக்கிற டைமில் நாங்கள் வந்து அங்கே நரசிம்மர் கோவிலில் போய் சாமி வந்து கும்பிட்டு வந்துட்டோங்க. அதுக்குள்ளே இங்கே வந்து அலங்காரம்லாம் பண்ணி முடித்து திரை வந்து நீக்கிட்டாங்க. நாங்கள் வந்து கடைசியாக சாமி வந்து தங்கக்காப்போட பார்த்து தரிசனம் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான தரிசனமாக இருந்தது. அங்கேயே நமக்கு வந்து லஞ்ச் வந்து கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம், அப்புறம் வந்து புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து சாமிக்கு சாத்தின வடை. வடை வந்து 1008 வடை இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதை வந்து ரசத்தில் இல்லைன்னா சாம்பாரில் ஊற வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வடை மாலை வந்து அபிஷேகத்துக்கு முன்னாடி சாத்துனாங்க அப்படின்னா அதை எடுத்துகிட்டு மறுபடியும் அடுத்த நாள் தாங்க. நடுவுலாம் மறுபடியெலாம் வந்து வடை மாலை வந்து சாத்த மாட்டாங்க. அலங்கார பூஜையெல்லாம் பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.